கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் ஒன்று இரண்டு இப்படி சொல்லுகிறது. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, என் தேவன் சொல்லுகிறார். என் தேவன் என்ன சொல்லுகிறார்? என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். ஆண்டவர் அவருடைய ஜனங்களை ஆற்றவும் தேற்றவும் செய்கிறார். அதுல வசனம் சொல்லுது பாருங்க, ரெண்டாம் வசனத்துல, எருசலேமுடன் பட்சமாய் பேசி. இது வரைக்கும் நீங்க யுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க, எதிராளிகளுடன் உனக்கு உங்களுக்கு யுத்தம் ஓயாமல் இருந்துச்சுது. ஆனா இப்ப போர் முடிந்தது, அக்கிரமங்கள் நிவர்த்தி ஆயிற்று, கர்த்தருடைய கையினால ரட்சிப்பா ரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது அப்படின்னு ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். மிக ஆண்டவருடைய வார்த்தை நம்மை ஆற்றவும் தேற்றவும் செய்கிறது. நமக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தங்களும் பாடுகளும் போராட்டங்களும் நிரந்தரமானது கிடையாது. போர் முடிந்தது, யுத்த காரியங்கள் முடிந்தது. அடுத்த காரியம் நமக்கு மேன்மையான காரியம். இதுவரைக்கும் நாம் கவலைப்பட்ட காரியங்கள் முடிவக்கூடிய அளவிலே கர்த்தர் மகிமையாக நடத்தி இருக்கிறார். அடுத்த ஸ்டெப் ஆண்டவருக்குள்ள இன்னும் வளரத்தக்கதான பலனையும் கிருபைகளையும் நாம் பெற்றுக்கொள்வதற்குரிய கிருபைகளை தந்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். மகிமையின் தேவன் அவர், மாறாத ராஜன் அவர், மகத்துவமுள்ள கர்த்தர் அவர், நம்மை கூட இருந்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். அது எத்தனை ஒரு உண்மை பாருங்கள், எத்தனை ஒரு மேன்மையான காரியம் பாருங்கள். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நீர் எங்களை தேற்றுகிறீர் அப்படிங்கிற உணர்வோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களை ஆற்றவும் தேற்றவும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தேற்றுதலை நாங்கள் உணர்ந்து ஆறுதல் அடையத்தக்கதான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.